பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ஜாம்பவான் அவர்களே, தாங்கள் சொல்வது மிகவும் சுலபம், மிகவும் சுலபம். ஆனால் அனுபவிப்பது மிகவும் கடினம், மிகவும் கடினம், மிகவும் கடினம்.
தசானந்தா, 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 தசானந்தா. தசானந்தா. ஹே அயோத்தியின் அரசனே, ரகுகுல திலகனே, ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் போன்றவரின் தாத்தா மால்யவானின் நமஸ்காரத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு என் வணக்கம் பூஜைக்குரியவரே. உங்களை சந்தித்ததில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் விவேகம், ஞானம் எல்லாவற்றையும் பற்றி விபீஷணன் கூறியிருக்கிறார். தங்களை சந்தித்தது என் சௌபாக்கியம்.
ஹே மகாபுருஷனே, இந்த பரம பராக்கிரமசாலியான தசானனன் தன் ஏகோ அகம் துதீய நாஸ்தி என்று தான் சொல்லுவதே வேதம் என கர்ஜித்துக் கொண்டு நாலாபுரமும் கதிகலங்கச் செய்து கொண்டிருந்தான். அவன் தன் கேவலமான ஆசைக்காக தன் உயிரையே பலி கொடுத்து விட்டான். ராவணன் இதிகாசத்தில் எல்லோராலும் என்றுமே தூஷிக்கப்படுவான். வருங்காலம் உங்களுடையது. இன்று நீங்கள் இலங்கையை வென்று விட்டீர்கள். ஏ இலங்கையை வென்ற ரகுகுல திலகனே, இலங்கையின் ராஜ்ய குடும்பத்தைச் சேர்ந்த உயிருடன் இருக்கும் ஒரு பிராணியான நான், இலங்காதிபதியின் தாத்தா மால்யவான், உங்கள் வெற்றியை ஏற்றுக்கொண்டு உங்களிடம் அர்ப்பணம் செய்ய வந்துள்ளேன். நான் உங்களிடம் இலங்கையை ஒப்படைத்து இலங்கை ராஜ்யத்தை உங்கள் காலடியில் வைக்கிறேன். இன்று முதல் இலங்கையின் சாசனம், இலங்கையின் சம்பத்துக்கள், ராஜபோகங்கள் எல்லாவற்றிலும் தங்களுக்கு அதிகாரம் உண்டு. யார் உங்களை எதிர்த்தார்களோ அவர்கள் யுத்தத்தில் மடிந்து விட்டார்கள். என் தாழ்மையான வேண்டுகோள் என்னவென்றால், இலங்கையின் ஏதுமறியாத பிரஜைகள் மீது தாங்கள் கோபம் காட்ட வேண்டாம். இலங்கையில் மிஞ்சியிருக்கும் ஆணும் பெண்ணும் உங்கள் கருணைக்குரியவர்கள். இன்றிலிருந்து இலங்கையும் இலங்கையில் இருக்கும் பிரஜைகளும் அயோத்திக்கு அடிமை.
மால்யவான் அவர்களே, எந்த பூமி தங்களுடையதோ அது இனி உங்களுடையதே. மற்றவருடைய பூமியை தன்னுரிமையாக்கிக் கொள்வது எங்கள் தர்மமும் அல்ல, நீதியும் அல்ல. நான் பாவத்திற்கு தண்டனை அளிக்கவே இந்த யுத்தத்தில் பாணம் ஏந்தி நின்றேன். இலங்கை மக்களை அடிமைப்படுத்தி அவர்களை ஆளவும், ராவணனை வென்றதால் இலங்கையை அபகரிக்கவும் நான் இங்கு யுத்தம் செய்யவில்லை. ராவணனுடைய அதர்மம், அநீதி, அக்கிரமங்கள் அனைத்துக்கும் முடிவு கட்டவே இந்த யுத்தத்தை செய்தேன். இலங்கையும் இலங்கை வாசிகள் பேரிலும் இலங்கைக்குத்தான் உரிமை இருக்கிறதே தவிர அயோத்திக்கு அல்ல. உங்களுக்கே தெரியும், யுத்தத்திற்கு முன்பே விபீஷணருக்கு இலங்கையின் அரசுரிமையை தருவதாக வாக்களித்திருக்கிறேன்.
நன்றி ரகுவர சிரோன்மணியே, தயாள குணத்துக்கு நன்றி. உங்களின் பரந்த மனது தெரிகிறது.
மகாராஜா விபீஷணா, எண்ணங்களை விட்டுவிட்டு கடமையை காப்பாற்றுங்கள். இப்போது உங்களுடைய முதலாய கடமை, உங்கள் பொறுப்பு, உங்கள் குல வழக்கப்படி, உங்கள் குலத்தின் சாஸ்திரப்படி உங்கள் மூத்த அண்ணனின் அந்திம கிரியைகளை செய்து முடிப்பதுதான். மகாராஜா ராவணனின் அந்திம காரியங்கள் சகல ராஜ மரியாதையுடன் முறைப்படி நடக்க வேண்டும். அதற்கு அவர் தகுதியானவர். மால்யவான் அவர்களே, இவர் பூத உடலையும் சகல மரியாதையுடன் எடுத்துச் சென்று ஆக வேண்டியதை பாருங்கள். நீங்கள்தான் இதை முன்னின்று நடத்த வேண்டும். மகாராஜா ராவணா, கடவுள் தங்கள் ஆத்மாவை சாந்தியடையச் செய்யட்டும்.
இப்படி நடந்து விட்டதே. விதியின் விளையாட்டை பார்த்தீர்களா? இங்கு இருப்பவர்களில் எல்லோரை விட பெரியவன் வயதானவன் நான். என் மடியில் போட்டு வளர்த்த என்னுடைய பேர குழந்தைகளை எல்லாம் நானே ஒவ்வொருவராக சுடுகாட்டில் கொண்டு போய் கொள்ளி வைக்கும்படி நேரிட்டு விட்டதே. என்னை போல் துர்ப்பாக்கியசாலிகள் யார் இருப்பார்கள்? என்னை போல் துர்பாக்கியசாலிகள் யார் இருப்பார்? யார் இருப்பார்கள் என்னை போல்? யார் இருப்பார்கள் என்னை போல்?
மன்னாதி மன்னன் மகத்தான வீரன் பெண்ணாசையாலே பிணமாகினான். உற்றார்கள் சொன்னார், உயிர் மனைவி சொன்னாள், தம்பியும் சொன்னான், தடம் மாறினான். மன்னானி அன்று மன்றத்தில் வைத்து காலால் உதைத்தாயே உன் தம்பியை, அவன் தானே இன்று அனல் தூக்கி வந்தான் அண்ணா நீ என்ற உயிர் பாசத்தால், அண்ணா நீ என்ற உயிர் பாசத்தால். வேதத்தில் மேதை வீரத்தில் சூரன் பாவத்தை செய்தாய் பலியாகினாய். நவக்கிரகம் எல்லாம் உனை கண்டு நடுங்கும் சிவபக்தன் நீயே லங்கேசனே. தவறாகச் சென்றாய், தர்மத்தை கொன்றாய், தாய் போன்ற சீதையை கலங்க வைத்தாய், தாய் போன்ற சீதையை கலங்க வைத்தாய். தலை சாய்ந்து தரையில் வீழ்ந்து விட்டாய்.
பிடிசாம்பலாகும் உடன் தீயில் வேகும், பெண் சாபம் தீயினும் சூடாகும். வரலாறு உன்னை இழிவாக பேசும், வரும் காலம் உன்னை மதியாது போகும். வரும் காலம் உன்னை மதியாது போகும். வாழ்ந்தென்ன கண்டாய் லங்கேசனே.